ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந்த ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும், அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது, ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை அவர்கள் எதிர்கொள்வார்கள், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள், இதை எண்ணியலுடன் எவ்வாறு இவங்க தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம். அன்பர்கள் இந்த பதிவினை பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் 9 கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலன்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான். அந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம். ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கும், இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம். இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள், அதே போல் ஒரு இறை வழிபாடுகள், அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை, விருட்சம், யோனி இவற்றை நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் ஒரு உந்துதலாக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். உத்திராட நட்சத்திரத்திற்குரிய சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். உத்திராட நட்சத்திரம் இதனுடைய முதல் பாதம் குருவின் வீடான தனுசுவிலும், 2, 3, 4 பாதங்கள் சனியின் வீடான மகரத்திலையும் இருக்குது. இந்த உத்திராட நட்சத்திரத்திற்கு சிறப்பான ஒரு பேர் இருக்குது, மங்கள் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா உடைப்பட்ட நட்சத்திரங்களில் சிறப்பான நிகழ்வுகள்லாம் வைக்கக்கூடாது என்பது ஒரு ஐதீகமாக இருக்குது. அது ஒரு பொது விதி. ஆனால் இந்த நட்சத்திரத்தில் சுப நிகழ்வுகள் செய்யலாம். சூரியனின் நட்சத்திரமாக இருக்கிறதுனால, ஒளி கிரகம் என்பதனால இதற்கு ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ரூல்ஸ் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் நம்ம சிறப்பாக செயல்கள் செய்யலாம்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரம் என்ன பண்ணும்? குருவின் வீட்டில் இருக்கிறவங்க ஆளுமை செய்யக்கூடியவர்கள், சனியின் வீட்டில் இருக்கிறவங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு எடுக்கலாம். இவங்க ஒரு திறமான முடிவை, தீர்க்கமான முடிவை எடுப்பாங்க. அந்த முடிவை எப்படி எடுப்பாங்க? 4 இடத்துல யோசனை கேட்டு ஆராய்ந்து அறிந்து கடைசியாக இறுதியாக ஒரு நிலையான முடிவை எடுக்கக்கூடியவர்கள். நல்ல நாலேஜபிள் பர்சனு. குழந்தையாக இருக்கும்பொழுது நல்ல பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டின்னு அவ்வளோ அருமையாக திறமையாக இருக்கக்கூடியவர்கள். கணக்கு சம்பந்தப்பட்ட துறைகளில் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. ஒரு அப்பாக்கஸ் மாதிரி ஒரு கணக்கு சம்பந்தப்பட்டதை வந்து நம்ம கற்றுக் கொடுத்து கொண்டே வரும். ஏன்னா ராகு தசையெல்லாம் ஒரு மன அழுத்தம்லாம் ஏற்படுறதுக்கெலாம் இந்த மாதிரி ஒரு டேலண்டான ஒரு செயல்பாடுகளை செய்யும்பொழுது அதில் வந்து அவங்க வந்து மனசை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு இந்த பயிற்சிலாம் உதவும்னு சொல்லலாம். இவங்களுக்கு உடற்பயிற்சி, ஒரு யோகா, அதே போல் ஒரு மூச்சு பயிற்சி இதெல்லாம் கற்றுக் கொடுப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆளுமை திறம் மிக்கவர்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போல் இவங்க வந்து நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான கம்பீர தோற்றம் உடையவர்கள். கூட்டு குடும்பமாக வாழ்கிறது பிடிக்கும். குடும்பத்தில் இருக்கிற அனைத்து பொறுப்புகளையும் எடுத்து செயல்படுவதனால மற்றவருக்கு வந்து பாரம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க மூத்த சகோதரிகள் இருந்தால் அவங்க மேலே அதிக நாட்டம் இருக்கும். அவங்க குடும்பத்தையும் தன் குடும்பமாக பாவித்து கொள்ளக்கூடியவர்கள். ஏழை எளியவர்களிடம் ரொம்ப இயல்பாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து உதவி போய் களமிறங்கி செய்யக்கூடியவர்கள். அதே போல் தொழிலாளர் நலன் சார்ந்த விஷயத்திலையும் ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. இவங்களை சுற்றி ஒரு இளைஞர் கூட்டம் இருக்குன்னே அப்படின்னு சொல்லலாம். இவங்க எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் சமுதாய நோக்கத்திற்கும் சமுதாய பிரச்சனைக்கும் இறங்கி குரல் கொடுக்கக்கூடியவர்கள். அதனாலே சின்ன வயசுலேருந்து இவங்க ஒரு துறை சார்ந்தோ இல்லை ஒரு கட்சி சார்ந்தோ இவங்க தொன்று தொட்டு அப்படியே வந்து கொண்டிருக்கும் போது பிற்காலத்தில் அந்த கட்சியிலேயே அந்த அரசியல் துறையிலேயே இவங்க ஒரு சிறப்பான பதவியை அடைகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு திறம்பட ஒரு இடத்தில் நிலையாக நிற்கக்கூடிய தகுதியும் சிறப்பாக வேகமாக செய்யக்கூடிய ஆற்றலும் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக செய்யக்கூடியவர்கள். ரொம்ப ஆற்றலும் வேகமும் விவேகமும் இவங்ககிட்ட அதிகம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். பல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு கலையாக இருந்தாலும் அதை வந்து நுணுக்கமாக திறமையாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். இவங்களை வந்து எளிதில் வந்து எடை போட முடியாது. மர்மமான மனிதராகவே இருப்பாங்க. இவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு நம்மளால் வந்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன வேணாலும் இவங்க வந்து உதவி செய்வாங்க. அவங்க கிட்ட வந்து விட்டு கொடுத்தும் போவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க எப்போ வந்து ஒரு சிலர் வந்து எளிமையை விரும்பக்கூடியவர்கள், ஆடம்பரத்தை வந்து விரும்ப மாட்டார்கள். எந்த ஒரு காரியத்தையும் நேர்மையாகவும் தெளிவாகவும் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய ஏமாற்றங்களை வந்து ஒரு காலகட்டத்தில் சந்தித்தாலும் இவங்களுடைய தெய்வத்தின் அருளாலும் சூரிய பகவானின் அருளாலும் இவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான அருட்கடாட்சத்தை பெற்று அந்த நிலையில இருந்து மீண்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த நிலையிலுமே இவங்களுக்கு இறையாற்றல் துணை புரியும் அப்படின்னு வந்து நம்ம இங்கே சிறப்பாகவே சொல்லலாம். இவங்களுக்கு வந்து எப்போ ஒரு சிலர் வந்து ஆடை ஆபரணத்தில் நாட்டமும் அதிகமாக இருக்கும். அவங்கள வந்து என்றைக்கும் நீட்டாகவும் வைத்துக்கொள்ள ஆசைப்படுவாங்க. இவங்க வந்து பெற்றோர்கள் வந்து இவர்களை வந்து உடனிருந்தே கவனித்து கொண்டு வரணும். ஒரு ராகு தசைலாம் வந்து ஒரு சிலருக்கு ஒரு 25 வயது வரைக்கும் வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். அந்த காலகட்டம் வரைக்கும் இவங்களை வந்து பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் கவனித்து வந்துட்டாங்கன்னா ஒரு நட்பு விஷயத்தில் இவங்க பழக்க வழக்கங்கள்லாம் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்து அவங்களுடைய வாலிப வயதை கடக்கும் வரைக்கும் கவனமாக இருந்துட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் ஒரு படி மேலே போயிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க பெரும்பாலும் வந்து சிறந்த அறிவாளியாக இருக்கிறாங்க, யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. அதே போல் அன்பு இரக்க குணம் இவங்ககிட்ட அதிகமாக காணப்படுது. மற்றவர்கிட்ட வந்து அடிப்பணிந்து போக மாட்டாங்க. அதே போல் இவங்க எங்கே சென்றாலும் இவங்ககிட்ட தலைமை ஸ்தானம் வந்து காத்திருக்கும். இவங்க வந்து இவங்களுக்கு குடும்பத்தை முதல்ல பார்க்குறாங்களோ இல்லையோ, மற்ற குடும்பத்தை வந்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஆன்மீக பற்றும் குழந்தைகள் மேலே அதிகப்படியான பாசம் இருந்தாலும் அந்த குழந்தைகளுடைய பாசம் வந்து இவங்களுக்கு திருப்பி ப்ராப்பராக கிடைக்கிறதானா இல்லை. என்னம்மா காரணம் அப்படின்னு கேட்டால், இது குருவின் தோஷம் பெற்ற நட்சத்திரம். சென்ற பிறவியில் வந்து ஒரு குழந்தைய வந்து சரியாக வளர்க்காம ஒரு குழந்தைக்கு இவங்களால் ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டிருந்தாலோ, ஒரு கருக்கலைப்பு இவங்க செய்திருந்தாலோ, இல்லை கருக்கலைப்புக்கு இவங்க துணை புரிந்தாலோ, அதே போல் ஒரு பிராமணர் குருவை மதிக்காமல் இருந்ததாலோ இந்த காலகட்டம் இவங்களுக்கு குருவின் தோஷம் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டத்தில் இவங்க வம்சாவளியில் அப்பா வழியிலையோ அம்மா வழியிலையோ ஒரு குழந்தை பிறப்பு இல்லாதவர்கள் இருப்பாங்க. குழந்தை பிறந்து இறக்கும், குழந்தை பிறப்பில் ஒரு தாமதம் தடை ஏற்படும், ஒரு குழந்தை வந்து ஒரு ஸ்பெஷல் சில்ட்ரனாக பிறக்கிறது, இதெல்லாம் இருக்கும். குழந்தை வளர்ப்பே வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருப்பதாக இந்த காலகட்டம் அமைந்து விடுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகமோ இல்லை ஐந்தாம் அதிபதியோ இல்லை சுக்கிரனோ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, குழந்தை சம்மந்தப்படக்கூடிய கிரகங்கள்லாம் இருக்கிறதுனால அவங்க குழந்தை பிறப்பு ஒன்று லேட்டு இல்லை குழந்தைக்கான மருத்துவம் அப்படின்னு எடுக்கலாம். ஏற்கனவே இது வந்து ஒரு பெண்ணின் சாபம் பெற்ற நட்சத்திரம், கன்னி பெண்ணின் சாபம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த சூரியன் நட்சத்திரங்கள் மூன்றுக்குமே கார்த்திகை, உத்திரம், உத்திராடத்திற்கு அந்த அமைப்பு இருக்குது. அதையும் வந்து இவங்க தீர்க்கக்கூடியதாக இருக்குது. இவங்க இள வயதிலேயே தோஷம் பெற்ற நட்சத்திரமாக இருக்கிறதுனால இவங்க வந்து ஒரு 5 வயதுக்குள்ளேயே இவங்க ராமேஸ்வரம்லாம் சென்று வருவது, சூரியனார் கோயிலுக்கு சென்று வருவதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்க பேரில் கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. பேங்க்லேயே இவங்க கடன் வாங்கினாங்கன்னா திருப்பி அடைக்க முடியாது. கிரெடிட் கார்டு வைத்துக் கொள்வதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப கடினம். அதனால் வந்து ஒரு கடன் பிரச்சனை, ஏமாற்றம் தான் உருவாகும். அதே போல் இவங்க இந்த குருவின் தோஷத்தை போக்குவதற்கு குழந்தைகளுக்கு தேவையான உதவி, 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளை செய்வது, இந்த காலகட்டம் ஒரு குழந்தை பிறப்பிற்கு உதவி பண்ணுவது, மற்றவர்களுக்கு வந்து இவங்க நாலேஜ் மூலம் ஒரு நல்ல ஒரு அறிவு கற்றுக் கொடுப்பது, பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுப்பது, ஒரு கன்சல்டண்ட்டாக இருப்பது, ஒரு அட்வைசராக இருப்பது, ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும்போது இந்த குரு தோஷம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க இந்த காலகட்டம் அதை சார்ந்தே வந்து இவங்க பெரும்பாலும் இந்த குரு சம்பந்தப்பட்ட தொழில்களையே செய்யும்பொழுது இவங்களுக்கு அது ஒரு பரிகாரமாகவே கூட அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க பெரும்பாலும் வந்து என்ன மாதிரியான துறையில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்கிங்கு, சிட்ஸு, வக்கீல், ஜட்ஜு, ஜோதிடர், கன்சல்டன்ட்டு, அட்வைசர், மென்டாராக இருக்கிறது, சர்வீஸ் ஓரியன்ட் பேஸ் பிஸ்னஸாக அந்த மாதிரி செய்யும்போது இவங்களுக்கு எல்லாமே அது வந்து அந்த குரு தோஷத்தை நீக்கக்கூடியதாக இருக்குது. ஹெச்ஆர், பயோடெக்னாலஜி, மைக்ரோபயாலஜி, அதே போல் நகை செய்கிற வேலையில் கூட இவங்க வந்து அந்த ஆர்டர் எடுத்து நகை செய்பவராக இருக்கணும். ஒரு பெரிய நகை கடை வைக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கைடாக போகிறது, ஒரு ஆன்மீக சுற்றுலாவுக்கு ஒரு கைடாக போகிறது, அதே போல் ஒருத்தவங்களுக்கு வந்து வழிகாட்டுற தொழில், அதுக்கு சொன்ன மாதிரி டீச்சர், எந்த வகை டீச்சராக கலைகளை கற்றுக் கொடுக்கும் பொழுதும் இவங்களுக்கு ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக இருக்குது. மற்றவங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்கும்போது, ஒரு சைக்காலஜியாக கொடுக்கும்பொழுது, இந்த குரு வழிகாட்டுதல் தொழில்களை செய்யும்பொழுது இவங்களுக்கு அந்த குருவின் தோஷத்தை போக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து இராணுவத்திலலாம் பெரிய பெரிய பதவியில் வகிக்கிறாங்க, அரசியல்லையும் பெரிய துறைகளில் இருக்கிறவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இவங்க நாடகத்துறை, நடிப்புத்துறை, நீதிபதி, இராணுவம், அதே போல் குருநாளே ஜட்ஜு, வக்கீல்லாம், ஜட்ஜு வக்கீல் தொழிலையும் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. மருத்துவம், அறுவை சிகிச்சை பிரிவிலையும் இவங்க வந்து ரொம்ப சிறப்பான வெற்றி காண்றாங்க. சித்தா, ஹோமியோபதி, யுனானி மருத்துவத்திலையும் இவங்க வந்து சிறப்பாக செயல்படுறாங்கன்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து ஆன்மீக சொற்பொழிவராகவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க பெரும்பாலும் இவ்வளோ கஷ்டப்பட்டால் கூட ஒரு சிலர் 40 வயதுக்கு மேலே ஒரு நிலையான ஒரு லைஃப்பில் வந்து ஸ்டாண்டர்ட் ஆகிடுறாங்கன்னு சொல்லலாம். இவங்க வந்து குடும்ப தேவைகளை வந்து குறிப்பறிந்து நிறைவேற்றக்கூடியவர்கள். அதே போல் அவங்க தவறு செஞ்சிட்டாங்கன்னா அந்த தவறை வந்து சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். முதுமையான வயதிலையும் இளமையான தோற்றத்துடன் இருக்கக்கூடியவங்க. ஏற்கனவே வந்து இவங்க நம்ம சொல்லியிருக்கோம், இவங்க துடிப்புடன் செயல்படுவாங்க. அவங்க சமுதாயமாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் எந்த இடத்திலும் இவங்க வந்து துடிப்புடன் செயல்படக்கூடியவர்கள்ன்றனால நம்ம சமூகத்திலையும் இவங்க வந்து நல்ல ஒரு பேர், மதிப்பு, மரியாதையோடு வாழ்கிறாங்க. இவங்களுடைய செயல், சொல், நடைத்திறனால இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கை துணையிடம் அதிகம் அன்பாக இருக்கிறாங்க. அதே போல் இவங்க வந்து குடும்பத்தை உறுப்பினர்களுக்கு தேவையான அனைத்தையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து பார்த்து செய்கிறாங்கன்னு சொல்லலாம். இவங்க எந்த துறையில் பணி செய்தாலும் ஒரு மேற்பார்வையாளராகவே இருக்கிறாங்க. எப்போ ஒரு சூப்பர்வைசர் லெவலில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து மன உறுதி கொண்டவர்கள். மற்றவரை வந்து எளிதில் வந்து கவர்ந்து விடுவார்கள். அதே போல் ஒரு சில நேரங்களில் வந்து உள்ளதை உள்ளபடி பேசுறதுனால அதனால் ஒரு கெட்ட பேரும் வந்துடுது அப்படின்னு சொல்லலாம். இவங்க எந்த ஒரு அரசியலில் இருந்தாலும் சரி, ஒரு தொழிலில் இருந்தாலும் சரி, ஒரு தொழில் சங்கத்துக்கு தலைவராக வந்துடுறாங்க. அரசியல்லையும் ஒரு மந்திரி, ஒரு எம்எல்ஏ போஸ்ட்டுக்கு வந்துடுறாங்கன்னு சொல்லலாம். மன உறுதி மிக்கவர்கள். அதே போல் மற்றவரை வந்து என்ன சொல்கிறதுனா பல வகையிலையும் இவங்க வந்து இவங்களுடைய டேலண்டாலே கவர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து மக்களுக்கு விரோதமாக, நாட்டிற்கு விரோதமாக ஏதாவது செயலை யார் செய்தாலுமே தட்டி கேட்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கை வந்து எப்போவும் வந்து பொருளாதார தட்டுப்பாடு இருப்பதில்லை. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து திட்டமிட்டு சிரம்பர செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து நல்ல வாழ்க்கை துணையை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எப்படி நடத்தி கொண்டு போகணும் என்பதில் வந்து ரொம்ப தெளிவாகவும் கண்ணும் கருத்துமாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க பெரும்பாலும் வந்து உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு கட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுருது. எந்த வகையிலையாவது ஒரு கட்டி, ஒரு கேன்சர் சம்மந்தமாக இருக்கலாம், இல்லை ஒரு சிறுநீரக கல்லாவது இருக்கலாம். அந்த கட்டி சார்ந்த விஷயங்களில் வந்து இவங்க கவனமாக இருக்கணும். அதே போல் சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் பருமன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஞாபக மருதி, முடக்குவாதம், ஆட்டிசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கல்லீரல் மண்ணீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தசை நார்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் இவங்க குடும்பத்தில் அதிகமாக காணப்படும். கண், பல், காது இதெல்லாம் வந்து மூக்கு, இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை இவங்களுக்கு அதிக அளவு ஏற்படும். அதில் மட்டும் இவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வந்து இதய கோளாறுகள், முதுகு தண்டுவட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூடவே இருக்கும். அதனாலே சின்ன பொழுதுலேருந்தே ஒரு விட்டமின் சி நம்ம மினரல்ஸ் உள்ள ஆகாரமாக எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. இவங்களுடைய மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பலா மரம். உருவம் பார்த்தீங்கன்னா யானையுடைய தலை, விலங்கு பார்த்தீங்கன்னா மரட்டு பசு, கீரி பிள்ளைன்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிதேவதை வந்து பிரம்மன், தேவதை வந்து கணபதி, பறவை வந்து வரியான். இவங்க யானை பொம்மையை வாங்கி வீட்டு வைப்பதும், யானை தலை இருக்கிறது நல்லா ஒரு பட்டாபிஷேக யானை தலையை வைத்து பார்த்து கொண்டு வருவது இவங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆகும். பசுவிற்கு மாட்டுங்களுக்கு வேண்டிய தீவனத்தை வாங்கி கொடுக்கும் பொழுதும் இவங்களுக்கு அங்கே பாசிட்டிவாக வேலை பார்த்துரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவங்க பலா மரத்தை நட்டு வணங்கணும். ஏற்கனவே இவங்களுக்கு குழந்தை பிரச்சனைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு 11 வயது சிறு பிள்ளையிலேருந்தே இந்த முக்கணிகளை கொடுத்துடணும். மா, பலா, வாழை நம்மளாம் அந்த காலத்தில் அந்தந்த சீசனுக்குரிய பழங்களை சாப்பிட்டுருக்கோம். இந்த மாதிரி இந்த பழங்களில் அவ்வளோ சத்து இருக்குது. இந்த பழங்கள் வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய குழந்தை பிறப்புக்கான இந்த விந்தணுக்கள் எண்ணிக்கை, பெண்களாக இருந்தால் இந்த கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த கருமுட்டையெல்லாம் நல்லா பூஸ்டப் பண்ணதுனால குழந்தைகளுக்கு இயற்கையிலேயே விளைந்த பழங்களை வாங்கி தருவது ரொம்ப விசேஷம். இவங்க எப்போ வந்து பிரசித்தி பெற்ற அனுமன் ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதோ இவங்களுக்கு சிறப்பான வழிவகுக்கும். குருவாயூருக்கு சென்று வழிபடுவதும் இவங்களுக்கு அதிகப்படியான பலனை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசாபதியை கடந்து வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்ப தசாவே சூரிய தசா தான். 6 வருடம் இந்த சூரியன் சிறப்பாக இருக்கும்பொழுது இவங்க அனைத்து வகையிலையுமே சிறப்பாக இருக்கிறாங்க. ஒரு ஆரம்ப கல்வி நல்லா கற்றுக்கொள்கிறது. ஏற்கனவே இவங்க வந்து நிறைய நாலெட்ஜபிள் பர்சன் சொல்லியிருக்கிறோம். ரொம்ப கிரகிக்கும் திறனும் கல்வி கற்கும் ஆற்றலும் உடையவர்கள். அனைத்து விதமான கலைகளையும் கற்றுக்கொள்வாங்கன்னு சொல்கிறோம். அப்போ பள்ளி படிப்பு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே சூரியன் சிறப்பு இல்லைன்னா தந்தையாருக்கு ஒரு பிரச்சனை, தந்தையாருக்கு ஒரு தொழில் சரியில்லாமல் இருக்கிறது. அதே போல் இவங்களுக்கு ஒரு உஷ்ண சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடியது சந்திரதசா. 10 வருடம் 16 வயது வரைக்கும் சந்திரதசா. இந்த சந்திரன் சிறப்பாக இருக்கும்பொழுது இவங்க நல்லா படிச்சிடுறாங்க. 16 வயதுனா +2 வரைக்கும் ஒரு படிப்பு நல்லாயிருக்கும். இவங்க எதை பார்க்குறாங்களோ எதை கேட்குறாங்களோ அதையே வந்து கிரகிக்கக்கூடியவர்கள். சந்திரன்னாலே நீர். அப்போ அந்த நீர் வந்து எதை பார்க்குறோமோ, நீரில் என்ன இது பண்ணுறோமோ அதை அப்படியே பிரதிபலிக்கும். அப்போ அந்த காலகட்டம் இவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள், ஒரு ஆன்மீக சம்பந்தமான ஒரு ஸ்லோகங்கள், ஒரு நல்ல நீதி கதைகள்லாம் சொல்லி பெற்றோர்கள் வந்து இவங்களை மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே வரணும். ஏற்கனவே இவங்களை வந்து ஒரு யோகா, ஒரு உடற்பயிற்சி, ஒரு மூச்சு பயிற்சிலாம் பண்ணி வைத்து கொண்டு வருவது, ஒரு கணக்கு சம்மந்தப்பட்ட துறைகளில் இவங்களை ரொம்ப ஈடுபடுத்துவதெல்லாம் சிறப்புன்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த சந்திரன் சிறப்பு இல்லைன்னா ஒரு நீர் சம்மந்தப்பட்ட ஒரு வீசிங் ட்ரபிள், ஒரு சளி பிடிக்கிறது, அதனால் ஒரு உடல்நிலை குறைபாடு, ஒரு படிப்பு தடைபடுறது, இல்லை தாய்க்கே வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, குடும்பத்தில் வந்து ஒரு நன்மை தீமைகள் வந்து கலந்தே காணப்படும், ஒரு ஏற்ற இறக்கமாக இருக்கும் அந்த சந்திர தசா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசா 7 வருடம் 16 வயதில் வரும், 23 வயது வரைக்கும் இருக்கும். இந்த செவ்வாய் சிறப்பாக இருக்கும்பொழுது இவங்களுக்கு நல்லா வந்து ஒரு படிப்பையும் கொடுத்துருது. 23 வயது வரைக்கும்னா அப்போ காலேஜ் படிப்பு வரைக்கும் படிக்கிறது, நல்லா படிப்பை கொடுக்குறது, ஒரு வெளிநாட்டு கல்வியாக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறது, அதே போல் உடன்பிறப்புகளோட ஒரு நல்ல அனுசரணை, இவங்களும் நல்லா ஆள் வளர்ந்து பார்க்குறதுக்கு ஒரு தேஜஸாக ஏற்கனவே வந்து இவங்க வந்து நல்லா ஒரு ஆள் வந்து ஒரு மிடுக்காக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு தேகப்பொலிவும் ஒரு மன திடமும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இதே செவ்வாய் சிறப்பு இல்லைன்னா இவங்களுக்கு வந்து ஒரு உடல்நிலை பாதிப்பு, ஒரு இரத்த குறைபாடு, ஒரு வண்டி வாகனங்களில் ஒரு நண்பர்களோடு சேர்ந்து ஒரு வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ஒரு விபத்தும் ஏற்படுவது. இதே செவ்வாய் சிறப்பாக இருந்ததுன்னா குடும்பத்திலே ஒரு சொத்து சேர்க்கையை கூட இது கொடுத்துரும். அந்த அளவுக்கு வந்து செவ்வாய் வந்து சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு தசா. ராகு தசா வந்து 23 வயதில் வரும், 18 வயது வரைக்கும், 41 வயது வரைக்கும் இருக்கும் ராகு தசா. ஒரு சிலருக்கு வந்து இந்த வயதோத்தின் அடிப்படையினால் இந்த ராகு தசா வந்து ஒரு 20 வயதுலேயே வரும். அப்போ 18 வயதுனா 38 வயது வரைக்கும் கூட இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ராகு வந்து சிறப்பாக அமைஞ்சிருச்சு, அவங்களுக்கு இந்த வீடு கொடுத்தவன் சாரம் கொடுத்தவன்லாம் இருக்கும்போது இந்த ராகு தசா இவங்களுக்கு லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சிரும். ஒரு நல்ல ஒரு வெளிநாட்டிலேயே ஒரு குடியுரிமை பெறுவது, அதே போல் ஒரு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாக இருந்தாலும் முகம் தெரியாதவங்களே வந்து இவங்களுக்கு ஒரு உதவி செய்வது, இவங்க அரசியல் துறையாக இருந்தால் அந்த அரசியலில் வந்து ஒரு பேர் புகழ் அனைத்துலேயுமே வந்து ஒரு டபுள் மடங்காக பொருளாதாரம், தொழில், ஒரு சமூகத்தில் வந்து இவங்களுக்குன்னு ஒரு புகழ், இதெல்லாமே வந்து ரெட்டிப்பாக்கி கொடுத்துரும் இந்த ராகு. சொத்தையும் கொடுத்து சுகத்தையும் கொடுத்து இவங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்வையும் காட்டிடும் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து ராகு சிறப்புலனா ஒரு தீய நண்பர்களுடன் சேர்றது, இவங்களுக்கு ஒரு தேவையில்லாத போதை பழக்க வழக்கங்களை ஈடுபட்டு இவங்க படிப்பு, இவங்க வாழ்க்கையை கெடுத்து கொள்வது. அது மட்டும் இல்லாமல் ஒரு திருமணமே செஞ்சிருந்தாலும் திருமண வாழ்வில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியது, இதையும் அந்த ராகு செய்வார். தொழிலும் அமையாமல் ஒரு பொருளாதார சரிவும் ஏற்பட்டு ஒரு புத்தியை, அதாவது ஒரு செவ்வாய் தசை வரைக்கும் கூட பெற்றோர்கள் பாதுகாப்பு வளர்த்து எடுத்து வந்தாலும் இந்த ராகு சரியில்லைன்னா இவங்க வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போட்டுடும். இதே இந்த ராகு சிறப்பாக இருந்ததுன்னா இவங்க பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அடித்தளத்தை சிறப்பாக அமைத்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து குருதசா. குருதசா வந்து 41 வயதில் வரும் ஆக்சுவலாக. ஆனால் 16 வருடம், அப்போ 57 வயது வரைக்கும் இருக்குது அந்த குரு. இந்த குரு சிறப்பாக இருந்துருச்சுன்னா இவங்களுக்கு பிள்ளைகளால் ஒரு நல்ல மதிப்பு, பேர் புகழ், சொத்து சுகம், ஒரு சுபமான செயல்கள், குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு சொத்து பத்து சேர்க்கை, இதெல்லாம் நடக்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு ஆன்மீக நாட்டம், ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு பதவி வகிக்கிறது, ஒரு கௌரவ பதவி வகிக்கிறது, ஒரு கோயில் கும்பாபிஷேகம் செய்கிறது, ஒரு ட்ரஸ்ட்டு வைக்கிறது, இதிலெல்லாமே வந்து இவங்களை வந்து எங்கே போனாலும் ஒரு முதன்மை பதவியே உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாமே ஒரு கௌரவமான செயல்களே நடைபெறும். இதே இந்த குரு சரியில்லைன்னா பிள்ளைங்களே ஏற்கனவே குரு தோஷம் பெற்ற நட்சத்திரம்னு சொல்லியிருக்கோம். அப்போ பிள்ளைங்கள் வந்து ஒரு சரியில்லாமல் இருக்கிறது, இவங்க எந்த விஷயமும் கோர்ட்டு கேஸுக்குன்னு போனாங்கன்னா அது வந்து என்றைக்குமே செல்லுபடியாகாது. இந்த கோர்ட்டு விஷயங்கள்லேயும் வந்து இவங்க ஒரு அசிங்க அவமானத்தை பார்க்கறது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளே கேட்கணும், என்ன வளர்த்த எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு யாரும் செஞ்சிடாத என்ன செஞ்சேன்னு கேட்பாங்க. அவங்களே இவங்களை வந்து ஒரு சொத்துக்காக கோர்ட்டு கேஸுக்கு இழுப்பது, அவங்களால ஒரு மன உளைச்சல் கஷ்டம், ஒரு சிலரை வந்து பிள்ளைகள் கைவிட்டு கல்யாணம் ஆனவுடனே அவங்க தனியாக போயிடுறது, இதெல்லாமே ஏற்பட்டு ஒரு மன வலியையும் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனையுமே இதே இந்த குரு சிறப்புலன்னா கொடுத்துரும். குரு நல்லா இருந்தால் இவர் நல்லா கௌரவமாக ஒரு பெரிய மனிதராக வலம் வர போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி தசை 57 வயதில் வரும், 18 வருடம் 75 வயது வரைக்கும். இந்த சனி சிறப்பாக இருந்துட்டாரு அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் கௌரவம், உங்கள் தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை, ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு உட்காந்துறது, ஒரு டெஸ்ட்டு வச்சு 4 பேருக்கு நல்ல சேவை செய்கிறது, குருவில் பண்ண நன்மையெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களை ஒரு பெரிய ஒரு கௌரவமிக்க ஆளாக அந்த சமுதாயத்தில் உங்களை பேரெடுக்க வச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சொத்து பத்து சேர்க்கை, ஒரு எல்லாமே ஒரு நிறைவாக இருக்கும். எல்லா கடமையும் முடிச்சிட்டோம், இனிமேல் வந்து நம்ம 4 பேருக்கு உதவி பண்ணணும். ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு அட்வைஸராக இருக்கணும், ஒரு வழிகாட்டியாக இருக்கணும், ஒரு சிறந்த கன்சல்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அது குருவின் தோஷம் பெற்றதுனால அடுத்தவர் வாழ்க்கைக்கு நீங்கள் வழிகாட்டணும் அப்படின்னும் போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் பட்ட அந்த கஷ்டங்களையும் ஒரு வாழ்க்கை பாட அனுபவங்களையும் மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லும்பொழுது இது உங்களுக்கு ஒரு பரிகாரமாகவே ஏற்படலாம். இதே வந்து சனி சிறப்புலனா உங்கள் உடல் நல்லா கவனம் எடுத்துக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு கொழுப்பு கட்டி இருதய சம்பந்தமான பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனைலாம் வரும்னு சொல்லியிருக்கிறோம். அந்த காலகட்டம் குடும்பங்களில் ஒரு பிரிவுகள் ஏற்படுவது, ஒரு சிலர் குடும்பத்தை விட்டே வெளியில் போயிடுவது, இதெல்லாமே ஏற்படும். இதெல்லாம் சனி இருக்கும் நிலையை பொறுத்து தான் எடுக்கணும். சனி சிறப்பு இல்லைன்னா இதையும் கொடுத்துருவாரு. ஒரு உடல்நிலை பாதிப்பையும் வைத்து அந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழலாகவே இருக்கும். இந்த சனி தசாலாம் நீங்கள் சிறப்பாக கடந்து வரணும்னா ஏழை எளியவருக்கு உதவுவது, அனுமன் காயத்ரி, அதே போல் சனீஸ்வர பகவான் தலங்களுக்கு சென்று வருவது, அதே போல் உங்களுக்கு 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யணும், ஒரு ட்ரஸ்ட்டுக்கு தேவையான உதவிகளை செய்வது, இதெல்லாமே சிறப்பு. உங்களுக்கு ராகு தசாலாம் நீங்கள் மீண்டு வருவதற்கு நரசிம்மர் வழிபாடு, அதே போல் துர்க்கை, வெற்றிக்கட பிறந்தவர் துர்க்கை, அவளை கையை பிடிச்சிட்டிங்கன்னா அதையும் சீக்கிரம் கடந்து வந்துடலாம். ஒவ்வொரு தசா புத்தியிலையும் இறை சிறப்பு இல்லைன்னா இதுக்கு வந்து இறைவனுடைய துணையோடு கடந்து வந்துடணும்.
உங்களுக்கு ராகு தசா சிறப்பாக இருந்து செவ்வாய் ராகு கொஞ்சம் சிறப்பாக அப்படியே இதுவாக இருந்தால் பின்னாடி வரக்கூடிய காலங்கள்லாம் நீங்கள் சிறப்பாகிடுவீங்க, அதை வந்து தாண்டி வந்துடுவீங்க. ராகுல கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆகிட்டிங்கன்னா அந்த ராகுவை சிறப்பாக இது பண்ணுறது தான் நரசிம்மருக்கு பானகம் நிவேதனம் செய்து வழிபட்டு கொண்டு வரும்போது உங்களுக்கு சிறப்பான வழிகளை காட்டிடுவார். அதே போல் ஒரு நல்ல ஒரு குருவை கைப்பிடிச்சிக்கணும். அந்த குருவை பின்பற்றும் போது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக இருக்கும். எப்போ ஒரு அலங்கரிக்கப்பட்ட யானையை பார்த்து கொண்டு வருவது உங்களுக்கு வந்து சிறப்பு. அதே போல் எக்காரணத்தை கொண்டும் வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையோ குடும்பத்திலேயோ அதே போல் உறவுகள் இடத்தையோ ஆர்கியூமெண்ட்லாம் வச்சுக்காதீங்க. அதே போல் மத குருமார்கள் அதே போல் ஆசிரியர்கள்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது. இப்போ வயசு பசங்களாக இருக்கும்போது சார் சொல்லி தரலனா கூட நம்ம கிண்டல்லாம் பண்ணக்கூடாது. குரு வந்து கெட்டவராகவே இருந்தாலும் அங்கேருந்து நகர்ந்து வந்துடணுமே தவிர அவரை பற்றி நிந்திப்பதோ விமர்சனம் செய்வதோ கூடாது. அதனால தான் நமக்கு இந்த காலகட்டம் வந்து அந்த மாதிரி குரு தோஷம் பெற்று அமர்ந்திருக்கிறோம். அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் யாருக்கும் வந்து கொடுக்கறது, கடன் கொடுக்கறது, வட்டிக்கு கொடுத்து சம்பாதிக்கிறதுலாம் செய்யவே கூடாது. அதெல்லாம் இன்னும் உங்களுக்கு கர்மாவை தான் கூட சேர்க்கும். இந்த காலகட்டம் கர்மாவை கழிக்க தான் வந்து பிறந்திருக்கும். இந்த காலகட்டம் வட்டி கொடுத்து வாங்குற தொழிலோ இல்லை கடன் வாங்குவதோ கொடுப்பதெல்லாம் செய்யவே கூடாது. அதை இன்னும் பாவத்தை தான் சேர்க்கணும். அதேமாதிரி அபார்ஷன்லாம் பண்ணக்கூடாது. உங்களை அறியாமல் ஒரு அபார்ஷன் ஆகிடுதுன்னா அது கர்மாவை போச்சுன்னு அப்படின்னு நினைக்க தெரிந்து பண்ணக்கூடாது. அபார்ஷன் செய்கிறவங்களுக்கும் துணை போகக்கூடாது. அதே போல் வயதில் மூத்தவங்க அந்த குருமார்களுக்கு உங்களால் முடிந்த பிராமணர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அதே போல் கதா காலட்சேபம், ஜோதிடம் சம்பந்தமான ஒரு சொற்பொழிவு இல்லை உரை, வேத விற்பனர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி அதை நீங்கள் வழிநடத்துவதோ இல்லை அவங்களுக்கு உங்களால் முடிந்த மரியாதையை செல்லும் போதோ இந்த குரு சிறப்பாக வேலை செய்யும். ட்ரஸ்ட்டுகளுக்கு உதவி செய்வது, மரங்களை நடுவது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேஷனாக இருக்கும். அதே போல் ஒரு தந்தம் முழுமையாகவும் ஒரு தந்தம் பாதியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அந்த படத்தை வாங்கி வச்சா நீங்கள் பார்த்து கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன பொழுதுலேருந்தே இந்த சூரியன் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்துட்டோம், குருவுடைய தோஷம் ஆயிடுச்சுன்னா சின்ன பிறந்த பசங்களுக்கு டியூஷன் சொல்லி தரணும். உங்களுக்கு அது ஒரு இதுவாக ஆகிடும், ஒரு சேவையாகவும் ஆகிடும். உங்களுக்கு அதில் ஒரு வருமானத்தையும் நீங்கள் வாங்கலாம். நிறைய பேர் ஒரு ஃபீஸ் அதிகமாக வச்சா அதில் ஒரு கம்மியாக ஃபீஸ் வச்சு நீங்கள் வாங்கும்பொழுது உங்களுக்கு அது ஒரு பரிகாரமாகவே அமைந்துடும். குழந்தைங்களுக்கு தேவையான உதவி, பெற்றோர் இல்லாதவர்கள், இறைவனுடைய குழந்தைகள், அவங்கெல்லாம் இறைவனுடைய குழந்தைங்களாம், அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யணும். இந்த காலகட்டமாவது அவர்களுக்கு தேவையான புத்தகங்கள் ஒரு லைப்ரரிக்கு வாங்கி கொடுப்பது, ஒரு ஏழை பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பது, இல்லை ஒரு பள்ளிகளுக்கு வாங்கி கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கிற ஆன்மீக புக்கெல்லாம் பத்திரமா வைக்கணும். அதெல்லாம் வந்து சிறப்பாக பராமரிக்கும் பொழுது உங்களுக்கு குரு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆவார். சிவசுதி சொல்லலாம், சிவஸ்துதி, அதே போல் இந்திராட்சி கவசமும் சொல்லலாம். நீங்கள் வந்து திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று உங்கள் ஜாதகத்தை வைத்து வழிபட்டு வரும்போது உங்களுக்கு கட்டம் மாற போகிறதில்ல, எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் நீங்கள் சிறப்பாக கடந்து வருவதற்கு அதற்கான ஒரு வழியை அது காட்டிடும் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் எப்பவும் பட்சிகளுக்கு உணவளிப்பது ரொம்ப சிறப்பு. கோழிகளுக்கு இந்த அரிசி போடுவது, எறும்பு புற்றுக்கு அரிசி மாவு, இந்த நாட்டு சக்கரைலாம் கலந்து போடுவது உங்களுக்கு இருக்கக்கூடிய இயற்கையிலேயே தோஷம் பெற்ற நட்சத்திரம் சொல்லியிருக்கோம். அந்த தோஷத்தை எல்லாம் இது போக்கும்லாம். அதே போல் வயதுக்கு வராத இளம் பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யலாம். அவங்களுக்கு என்ன சொல்கிறது, அலங்கரித்துக் கொள்வதற்கு தேவையான பொருட்கள், ட்ரெஸ்ஸு எல்லாமே வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு அனைத்துமே ஏற்கனவே கன்னிப்பெண் சாபம் வேறு இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு குழந்தைகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம். அடுத்தவர்களுக்கு உங்களால் வந்து அடுத்தவருக்கு ஒரு நல்ல, ஏன்னா பேச ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் நான் ஸ்டாப்பாக பேசிக்கிட்டே இருப்பீங்க, அப்பேற்பட்டவங்க. அதனால் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வார்த்தை, அதாவது நீங்கள் அடுத்தவருக்கு வழிகாட்டும் பொழுது உங்கள் நாலேஜும், நீங்கள் ஒரு கன்சல்ட்டாக இருந்து அதே போல் ஒரு அட்வைசராக, ஒரு வழிகாட்டியாக இருந்து அவங்க வாழ்க்கைக்கான அவங்க வாழ்க்கையில் சிறப்பாக கடந்து வருவதற்கு உதவி புரியும் பொழுது இந்த குரு சிறப்பாகவே ஆக்டிவேஷன் ஆகி உங்களுக்கு அந்த தோஷமும் போயிடும். கிரகங்கள் ஃபஸ்ட்டு வந்து மைனஸ் செய்தாலும் பின்னாடி வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களே அளிக்கும். நமக்கு இந்த கட்டம், இந்த காலகட்டம் கிரகங்கள் மைனஸாக இருந்தால் அதை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு செய்யலாம். பலாமரத்தை நட்டு வைப்பது உங்களுக்கு ரொம்ப விசேஷம். பலாமரம் எங்கே இருந்தாலும் நட்டு வைத்து வளர்த்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். உத்திராட நட்சத்திரத்தோடு இந்த எண்ணியல் எப்படி சிறப்பாக பயணிக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது உத்திராடம் சூரியனுக்குரிய நட்சத்திரமாகும். இந்த சூரியனுக்கு எண்ணியல்ல 1ஆம் எண் தரப்பட்டிருக்கு. இந்த 1ஆம் எண்ணுக்கு 2 நட்பு எண்கள் இருக்குது, 4, 5. அப்போ உத்திராட நட்சத்திரத்துடன் இந்த 1, 4, 5 இந்த 3 எண்களும் பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணிக்கும். அவங்க உறவுகள், அவங்க நண்பர்கள், அவங்க சோல்மேட், அவங்களுடைய குழந்தைகள், இதுங்க வந்து பிறந்த தினம், நாள், நட்சத்திரம், நேரம், ஓரை, ராசி, லக்னம் ஆக இந்த எண்கள் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, அன்றாட வாழ்வில் இவங்களுடைய கதவு எண், இவங்களுடைய வண்டி எண், இவங்க பேங்க் பாஸ்புக் நம்பர், இவங்க ஏடிஎம் எண் என்று பல வகையிலையுமே இவங்க தொழிலுக்கு சேர்ந்த நாள் இல்லை அந்த டேட்டு, அதே போல் இவங்களுடைய என்கேஜ்மெண்ட் டேட்டு, மேரேஜ் டேட்டு, இப்படி அனைத்து வகையிலையும் அனைத்து ஈவெண்ட்டுகள்லையும் இந்த எண்கள் பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணிக்கும். இந்த 1ஆம் எண் என்று சொல்லும்பொழுது 1, 10, 19, 28, 4ஆம் எண் சொல்லும்பொழுது 4, 13, 22, 31, 5 என்று சொல்லும்பொழுது 5, 14, 23. இந்த தேதிகளில் பிறந்தவங்க இந்த எண்கள் இவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் முன்பு சொன்ன மாதிரியே தான் அதனுடைய கிழமை, ராசி, நட்சத்திரம், லக்னம் இதெல்லாம் வந்து தொடர்பு பெற்றுக்கொண்டே வரும். அதில் இருப்பவர்களும் சரி, அந்த எண்களும் சரி. இந்த எண்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தர பாகியதப்பட்டிருக்குது என்பதை அறிந்து உங்களுடைய பொருளாதாரம், உங்கள் தொழில், உங்கள் குடும்ப உறவுகளுக்கு ஏற்றாற் போல நியூமராலஜி படி ஒரு பெயரை வைத்து செயல்படுத்தும் பொழுது உங்களுக்கு நேரம் சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அதிகப்படியாக நடப்பதற்கும், நேரம் வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வாக இருக்கும்பொழுது அந்த காலகட்டங்களில் நீங்கள் பாதுகாப்பாக கடந்து வருவதற்கும் இந்த எண்ணியல் சிறப்பாக பயன்படும். இதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தோடு நீங்கள் வந்து பொருத்தி பார்க்கும்பொழுது அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும், சாதகமான சூழ்நிலை சாதகமில்லாத சூழ்நிலை, இந்த எண்கள் எந்த வகையிலையாவது தொடர்பு பெற்றுக்கொண்டே வரும். இந்த பதிவில் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்குரிய தசாபுத்தியில் நடைபெறக்கூடிய பலன்களை வந்து தெளிவாக கூறியிருக்கிறோம். அன்பர்கள் உங்கள் சுய ஜாதகத்துடன் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். வயதோட்டம் வந்து 4 பாதம் என்பதனால மாறுபாடு காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் நடைபெறக்கூடிய பலன்கள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வந்து பெரும்பாலும் யாரையும் இழிவுபடுத்துவதோ ஒரு தேவையில்லாத சொற்கள் அவ சொற்கள்லாம் பேசவே கூடாது. என்றைக்கும் அவங்க வந்து எல்லா ஒரு விஷயத்துலையும் ஒரு நேர்மையையும் ஒரு தார்மீகத்தையும் கடைபிடிக்கும்போது அவங்க வாழ்நாளில் சிறப்பாக இருக்கிறாங்க. நேரம் கிடைக்கும்போது நீங்கள் கொடுமுடிக்கெலாம் சென்று அங்கே இருக்கக்கூடிய குளக்கரையில் குளித்துட்டு வருவதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும். இதை சொல்லியிருக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் நீங்கள் வந்து யார் யாருக்கு என்ன முடியுதோ அந்த மாதிரியான செயல்பாடுகளை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான என்ன சொல்கிறது நடைபெறாத காரியங்கள் கூட உங்களுக்கு நடைபெறுவதற்கான வழியை வந்து நல்ல பலன்கள் நடைபெறுவதற்கான வழியை வந்து இந்த கிரக ஆக்டிவேஷன்கள் காட்டும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய தான தர்மம் பண்ணுங்க. நல்லதை மட்டுமே நினைத்து நல்லதை மட்டுமே பேசும்போது நமக்கு நடக்கக்கூடிய செயல்களும் நமக்கு வந்து நல்லவைகளாக மட்டுமே இருக்கும். அது வந்து நம்ம பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி தந்து போனது. அதை பின்பற்றும் போது நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை செய்ய போகிறோம். இதில் சொல்லியிருக்கின்ற ஆன்மீக வழிபாடு, எளிய பரிகாரங்கள்லாம் பின்பற்றி வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.